حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
கோயம்புத்தூர்.
சொல்லுங்கள், எங்கேருந்து சந்தேகம்?
நம்ம கடையில வியாபாரம் பண்றதுக்கு விளம்பரம் போடுறதுக்கு நான் முஸ்லிம் பெண்களை போட்டு வந்து நம்ம விளம்பரம் எடுக்கலாமா? ஏன்னா அவங்க ஹிஜாபை பேணுறது இல்ல.
சொல்கிறேங்க. அதாவது ஒரு கடையில் வியாபாரம் பண்ணும் பொழுது அந்த வியாபாரத்துக்காக விளம்பரம் செய்கிறது தப்பு இல்லை. இப்போ ஒரு கடையில் வியாபாரம் பண்ணியிருக்கிறோம், உதாரணம் சொல்கிறதா இருந்தால் நம்ம கல்யாண வீடுகளில் சீரியல் லைட் போடுறது வீண் விரயம்னு சொல்லுவோம். கல்யாண வீடுகளில் சீரியல் லைட் போட்டால் அது வீண் விரயம், அனாச்சாரம், அது வந்து அல்லாஹ் பிடிக்காதுங்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தர் துணிக்கடை வச்சுருக்காரு. அந்த துணிக்கடையில் என்ன பண்ணுறாரு, பண்டிகை காலங்களில் பெருநாள் காலங்களில் சீரியல் லைட் போடுறாரு. இது தப்பு இல்லை, ஏன்னா இது விளம்பரம். அந்த சீரியல் லைட் போட்டால் தூரத்துலேயே பார்க்குற அட்ராக்டிவாக இருக்கும், அவங்க கடைக்கு வருவாங்க, பொருள் வாங்குவாங்க. அப்போ அது விளம்பரம் அல்ல, அது வீண் செலவல்ல, அது முதலீடு. அது வந்து ஒரு முதலீடு. எப்படி ஒரு போர்டு வைக்கிறது முதலீடோ, கடை ஃப்ரண்ட்டு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது முதலீடோ, அதே மாதிரி சீரியல் லைட் போடுறது ஒரு முதலீடு. கல்யாண வீட்டில் போடுறது முதலீடு இல்லை, அது வீண் விரயம், வீண் செலவு. இது வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு வியாபாரத்திற்கும் நாம் விளம்பரம் பண்ணுறது, போர்டு வைக்கிறது தப்பல்ல. ஆனால் அதே நேரத்தில் அந்த விளம்பரம் ஆபாசமாக, அசிங்கமாக சினிமா நடிகைகளை போட்டு, சினிமா நடிகர்களை போட்டு விளம்பரம் செய்வது என்பது அது கடைக்கு விளம்பரம் அல்ல, அந்த நடிகர் நடிகைகளுக்கு விளம்பரம் ஆகிடும். அந்த கடைக்கு, பொருளுக்கு, வியாபாரத்துக்கு விளம்பரங்கிறத விட நடிகர் நடிகைகளுக்கு விளம்பரம் ஆகிடும். அதனால் நடிகர் நடிகைகளை வைத்து விளம்பரம் செய்வது, அதில் குறிப்பாக அந்நிய பெண்கள் ஆபாசமான உடை உடுத்தி அவங்கள வச்சு விளம்பரம் பண்ணுறது, இதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது, தடை செய்யப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்களை அறவே செய்யக்கூடாது.